பெண்களுக்கு பாதுகாப்பு பற்றி ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் வாரியங்காவல் கிராமத்தில் பீனிக்ஸ் பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல அறக்கட்டளை சார்பாக 100 நாள் வேலை செய்யும் பெண்களுடன் ஆலோசனை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பீனிக்ஸ் பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல அறக்கட்டளை தலைவர் டாக்டர் பரமேஸ்வரி ஆனந்தராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பெண்களுக்கு வேலையிடங்களில் நடக்கும் பாலியல் வன்கொடுமைகளும் அதிலிருந்து எப்படி நம்மளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதனை பற்றியும் விளக்கப்பட்டது. மேலும் பெண்கள் மாதவிடாய் காலங்களில் எப்படி தங்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கான விளக்கமும் அளிக்கப்பட்டது. அது மட்டுமின்றி வயநாட்டில் நிலச்சரிவில் உயிரிழந்த சகோதர சகோதரிகளுக்கு 2 நிமிடம் இறுதியில் மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டது.
இருந்து வந்து அவங்களை காப்பாத்தி கொண்டு போய் மேலக்காடு ஒரு இடத்துல வச்சிருக்கிறாங்க. அந்த ஒரு கேம்ப் மாதிரி போட்டிருப்பாங்கல்ல, கொண்டு போய் வச்ச அந்த கேம்பே திருப்பி நில அதிர்வுல உள்ள போயிடுச்சு. காப்பாத்தி கொண்டு போய் வச்சவங்கள திருப்பி உள்ள போயிட்டாங்க. உள்ள போனது தோண்டிக்கிட்டே இருக்காங்க. எவ்வளவு தூரத்துல இருக்காங்க, எத்தனை பேர் இருக்காங்க, ஒண்ணுமே அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. குழந்தைகள், பெண்கள் எல்லாருமே ஒரு வீட்டுல மொத்த மொத்தமா குடும்பம் குடும்பமா உள்ள போயிட்டாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம், ஏன் வருது இதெல்லாம்? மழை அதிகமா பெஞ்சுதான் நிலச்சரிவு வந்தது. ஆனா என்ன காரணம்னா காடுகளை அழிச்சது முக்கியமான காரணம். காடுகளை மலையில வந்து குறிப்பிட்ட அளவு மரங்கள் இருக்கும். அந்த மரங்களை என்ன பண்றாங்க, அந்த தனியார் நிறுவனங்கள், அந்த ஹோட்டல் கட்டுறேன், விடுதி கட்டுறேன், ஆடம்பர விடுதி கட்டுறேன், அப்புறம் சுற்றுலா மாளிகையெல்லாம் கட்டுறாங்கல்ல, அந்த மாதிரி கட்டுறோம்னு சொல்லி பிரைவேட் செக்டர் எடுத்துட்டு நிறைய விவசாயம் பண்றதுக்காக மரங்களை வெட்டினது, இந்த மாதிரி பில்டிங் கட்டுறதுக்காக மரங்களை வெட்டினதுனால என்ன ஆயிட்டு அந்த மண்ணை பிடிக்கிற தன்மை வந்து போயிடுச்சு. இப்ப தண்ணி ஊறிக்கிட்டே இருக்குன்னா ஒரு மரம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ தண்ணி ஊறினாலும் அந்த மண்ணை இறுக பிடிச்சிக்கும். மரம் இல்லாதனால அப்படியே மொத்தமா சரிஞ்சு போயிடுச்சு. அதுதான் காரணம். இப்ப அந்த நிலைமை வந்து தமிழ்நாட்டிலையும் வந்துடக்கூடாது. ஆல்ரெடி வந்துருச்சு, தண்ணி இல்லை, எதுவும் இல்லை, நிறைய மரங்களை வெட்டிட்டோம். இதே வாரியங்காவல்ல நான் குழந்தையா இருந்தபோது இருந்த மரங்கள் இப்ப கிடையாது, எங்கேயுமே கிடையாது.
விளம்பரம் காலி போச்சு.
நம்ம மரத்தை பத்தி கவலைப்படுறதும் கிடையாது. இந்த தலைமுறையோட இது போயிடும். நமக்கு பின்னாடி வரக்கூடிய தலைமுறை தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்படுற காலம். தண்ணி, உணவு எல்லாமே, காத்து கூட சுத்தமான காத்து கிடைக்காது. புங்க மரம் வச்சாக்க அந்த காத்தை வந்து ஆக்சிஜனை சுத்தம் பண்ணி கொடுக்கும். அந்த புங்க மரங்கள்லாம் இப்ப கிடையாது. அது அழகுக்காக வைக்கிற செடி இல்லை. வேப்ப மரம், புங்க மரம்லாம் வந்து காத்தை சுத்தம் பண்றதுக்காக வைக்கிற செடி. மூங்கில், அதே மாதிரி மூங்கில்லாம் இப்ப நிறைய அழிச்சிட்டோம். மூங்கில்கள்லாம் வந்து காத்தை சுத்தம் பண்ணி கொடுக்கும். அதுல இருக்கக்கூடிய அந்த அசுத்தத்தை சுத்தம் பண்ணி கொடுக்கும். அதுக்காக தான் ஒரு முன்னெடுப்பா நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வீட்டுக்கு வீடு மரம் நடுறத ஒரு என்கரேஜ் பண்றதுக்காக மரம் செடி கண்ணெல்லாம் கொடுக்கலாம்னு இருக்கோம். நாளைக்கு பேர் கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா எத்தனை பேர் விரும்புறீங்களோ இலவசமாவே மரம் வந்து வச்சு கொடுப்போம். நீங்க பில்டிங் மட்டும் தோண்டி வச்சா போதும். குழி தோண்டி அது எதுக்காகன்னா அந்த குழியை தோண்டினாதான் அந்த கண்ணை பாதுகாக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு வரும். குழியும் நானே போட்டு வச்சு கொடுத்துருவேன், ஆனா பராமரிக்கிற எண்ணம் நமக்கு வராது. அதுக்காக குழியை மட்டும் நீங்க தோண்டி வைங்க. மரம் வந்து நாங்க இலவசமா கொடுத்து நட்டு நீங்க கொஞ்சம் வளர்த்து நம்ம முதல்ல பிள்ளையார் சுழி போடுவோம். நம்ம பிள்ளையார் சுழி போட்டு இன்னும் ஒரு 20 வருஷம் கழிச்சு வாரீங்க ஃபுல்லா மரம் இருக்கிற மாதிரி கொண்டு வந்துடலாமா? அதுக்கு நம்ம முன்னோர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு மரத்தை வெட்டினா 10 மரம் வைக்கணும். எனக்கு ஞாபகம் இருக்கு, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு மரத்தை வெட்டினா எங்க தாத்தா சொல்லுவாரு, 10 கண்ணை வச்சுட்டு தான் ஒரு மரம் வெட்டுவாங்க. ஆனா இப்ப என்ன பண்றோம், நம்ம சுய லாபத்துக்காக வேப்ப மரத்தை வெட்டினா காசு கிடைக்கும், தேக்க மரத்தை வெட்டினா காசு கிடைக்கும்னு சொல்லிட்டு மரத்தை வெட்டிடுறோம். மரத்தை வெட்டிட்டு திருப்பி மரக்கன்றுகளை உண்டாக்குறது இல்லை. அதனால காலநிலை மாற்றம், வெப்பம் அதிகமாகிறது, தண்ணி இல்லை. இப்ப நிறைய இடத்துல தண்ணி பிரச்சனை, 10 நிமிஷத்துக்கு மேல பஞ்சாயத்துல விட முடியல. காரணம், பூமியில தண்ணி இருந்தாலும் அவங்க ஏத்தி கொடுப்பாங்க, அவங்கள குறை சொல்லி என்ன இருக்கும். தண்ணி நிலத்தடி நீர் மட்டும் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. இப்ப பெங்களூர்ல எல்லாம் 0 லெவல் போயிடுச்சு. 0 லெவல் போய் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க எல்லாருமே. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. நிறைய இடங்கள்ல தண்ணி பிரச்சனை இப்ப தலை தூக்குறதுக்கு காரணம் மரங்கள் இல்லாதது, காடுகள் அழிஞ்சதுதான். அதனால நம்ம வாரியங்காவல் கிராமத்துல நம்ம ஒரு பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிச்சு வைப்போம். நாளைக்கு பேர் கொடுத்துருங்க. இப்ப அந்த வயநாட்டுல ஒரு இது வரைக்கும் கணக்கு எடுக்கல, 1000க்கும் அதிகமான பேர் செத்து இறந்துட்டதாக சொல்றாங்க. இன்னும் கணக்கெல்லாம் தெரியல. இருந்த பள்ளிக்கூடம் காணாம போயிடுச்சு, ஹாஸ்பிட்டல் காணாம போயிடுச்சு, வீடுகள் எதுவும் இல்லாம போயிடுச்சு. ஒரு கிராமத்துக்கே 4 வீடு தான் இருக்கு, மீதி இருக்கிற அந்த சுத்தி இருக்கிற எதையுமே காணும். இந்த மாதிரி நிலைமையில இருக்கு. அவங்களுக்காக ஒரு 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தும். அமைதியா இருந்தா.
இன்னும் கண்ணை மூடிட்டு 2 நிமிஷம் அமைதியாக இருந்தால் போதும்.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அப்படியே சொல்லுங்க. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. வயநாட்டில் இருக்க.